கும்மி நடைபெற இருக்கிறது. வருஷம் நல்லா கண்டு.
லைவ்
சொல்லி பிடிக்கணும்.
ஏய், நீ ஒண்ணு பிடிச்சிருக்கியாடா? எனக்கு ஒரு ஆள் பாரு இது பிடிக்கிறதுக்கு. ஏ, நீ பிடிப்பியா? அழகா எல்லாரையும் காட்டுறியா? நீ பிடிக்கிறியா? அழகா எல்லாத்தையும் காட்டு. கை இங்க வைக்காத, ஆன்ல ஓடிட்டு இருக்கு. எல்லாத்தையும் காட்டு.
இங்க டீச்சருங்க எல்லாம் ஒரே சேலா இருக்கு, டீச்சர் கூட கண்டுபிடிக்க முடியல.
என்ன ஆண்ட
யாரு இது?
பிடிக்கிறியா?
யாரு இது?
அவங்க உன் பேர் எங்கடா அவன்? உன் பேர் என்னது?
ஸ்ரீநாத்.
ம் ம் அட
விடுறா. கூட எடுக்கிறேன்.
அட ஏய் அட ஏய்
இது வீடியோடா கூப்பிட்ட.
இங்க பாரு.
அஜய், ஏதோ வருது.
வேற எதையும் தொடாத, கையெடு. ஒரு நிமிஷம்.
அஜய், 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 அஜய் போடா.
ஏன் ஆன் பண்ண எதையும் தொட வேண்டாம்டா, அப்படியே காட்டுறான்.
ரெடி. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மக ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மாதா பிதா குரு வணக்கம்.
எல்லா எல்லாத்தையும் மியூட் ஆகிடும்.
அத்திமோகவனை நித்தம் முன்பணிந்தேன் யாம்
அத்தி மோகவனை நித்தமும் ஆதரித்து எங்களை நீ அருங்குருபரணி.
குருபரணி வாகன மூதக
மூடிய வாகன முதகபுரணா
பாசம் வைத்து எங்களை நீ பார்ப்பாய் பூரணா.
பாசமைத்து எங்களை நீ பார்ப்பாய் பூரணா.
அரியன் குரு ஆதியின் கருணை
ஆரியன் குருவே ஆதியின் கருணை
அகற்றுவாய் தினமும்.
அடியேன் வினைகளை அகற்றுவாய் தினமும்.
வீறு சடையுடைய விமலனின் மகனே
வீரி சடையுடைய விமலனின் மகனே
வேலம் முன் வந்தருள்வாய்.
வேலன் சகோதரன் முன் வந்தருள்வாய்.
வந்தனம் வந்தனம் வந்த சபை குந்தனம்
வந்தனம் வந்தனம் வந்த சபை குந்தனம்
வந்த பெரியோர்களுக்கு அடிபணிந்த சந்தனம்.
வந்த பெரியோர்களுக்கு அடிபணிந்த சொந்தனம்.
பெற்ற தந்தை தாயாருக்கும் பிரியமுள்ள நேசருக்கும்
பெற்று தந்ததாயருக்கும் பிரியமுள்ள நேசருக்கும்
கற்றுணர்ந்த பேருக்கும் கனத்த சபையோருக்கும்
கற்றுணர்ந்த பேருக்கும் கனத்த சபையோருக்கும்
அல்லலு கமலையன் ஆதரிப்ப எங்களை நீ
அல்லலு கமலையின் ஆதரிப்பயங்களனி.
வல்லமை மனோகரா வந்தருள் சமகரா
வல்லமை மனோகரா வந்தருள் சமோதரா.
வாணி சரஸ்வதிய வந்தருள் ஈஸ்வரி
வாணி சரஸ்வதியே வந்தருள் ஈஸ்வரி.
தன்னை ஆதரி நம்பினேன்
தரணி தன்னை யாதரி நம்பினேன் தாயாவரி.
தாய சரஸ்வதிய சண்முகன தேவியனி
தாய சரஸ்வதியே சண்முகனார் தேவியனி
நம்பினேன் ஆட்டத்தை நல்குவாயம்மனே.
நம்பினேன் ஆட்டத்தை நல்குவாயம்மனே.
கும்பிட்டேன் உந்தனை கோர்வரம் தருவாய்.
கும்பிட்டேன் உந்தனை கோர் வாரம் தருவாய்.
ரத்தி மூகவனை நித்தமும் பணிந்தன் யாம்.
திமுகவனை நித்தமும் பணிந்த நான்.
அங்கதான் இப்ப அங்கதான் தவிர அங்க எங்க
தெரியுதா? தெரியுதாடா? ம். ஜூம் பண்ணுமா? நான் தான் இப்படி கட்ட சொன்னேன். சரி, இப்படியே கட்டுங்க.
பாரு, இப்படி வைக்காத, இப்படி விடா. இப்படிதான் இங்க பாரு, அது ஃபுல்லா அப்படியே இருக்கு.
தேசாதி தேசம் புகழ் திரு சங்கும் தவமுதித்தார்.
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 ராஜ மகராஜ நடி இருந்தார்.
அடி ராஜ மகாராஜா நடி ஹரிச்சந்திரன் கொழுவிருந்தார்.
அங்க ராஜ மகராஜா நடி சந்திரன் கொழுவிருந்தார்.
அங்க ராஜ மகாராஜா நடி ஹரிச்சந்திரன் கொழுவிருந்தார்.
அங்க பூசுர ராஜர் குலம் ராஜர் பூமகளர் தான் சோரியார்.
பூசுர ராஜர் குலம் ராஜ பூமகள சோரிய.
அங்க பூசுர ராஜர் குலம் ராஜர் பூமகளர் தான் சோரிய.
அங்க பூசுர ராஜர் குலம் ராஜ பூமகளதான் சோரிய.
இப்ப மாது சதிர் நடக்க சுபமங்கலம் தான் படிக்க.
இப்ப மாது சதுர் நடக்க சுபமங்கடிக்க.
இப்ப மாது சதிர் நடக்க சுபமங்கலம் தான் படிக்க.
இப்ப மாது சதுர் நடக்க சுபமங்கலம் தான் படிக்க.
அதை கேளிக்கை பார்த்திடவே நல்ல கீர்த்தி பெற்ற மன்னவரும்.
அதை கேளிக்கை பார்த்திடவே நல்ல கீர்த்தி பெற்ற மன்னவரும்.
அந்த சந்திரன் குலம் தூதித்த நல்லதோ மொழிய கேளும் கேளும்.
அந்த சந்திரன் நல்லதவ முனிய கேளுங்களும்.
இப்ப சூரியன் குளம் தோதித்த நல்ல துளங்கு நவமணியே.
இப்ப சூரியன் குளம் தூதித்த நல்ல துளங்கு நவமணியே.
தேசாதி தேசம் புகழ் திரு சங்கும் தவமுதித்தார்.
அதே சாதி தேசம் புகழ் திரு சங்கும் தவமூதித்தார்.
எங்க ராஜ மகராஜ நடி ஹரிச்சந்திரன் கொழுவிருந்தார்.
அடி ராஜ மகராஜ நடி ஹரிச்சந்திரன் கொழுவிருந்தார்.
மா போன் கொடு, போட்டோ. ஏய், எனக்கு
போடா போடா.
எனக்கும் யார் வருது? ஒரு கும்மி அடிப்பேன் முன்னாடி.
உண்மைதான் உள்ளே அடிச்சாங்களே ஜெயதர்ஷினி அக்காலாம்.
கும்மிடா இப்படி இப்படி. ஏய்,
அப்பனே நடந்து வாடா பாலா அழகுள்ள கண்மணியே.
எங்க அப்பனே நடந்து வாடா பால அழகுள்ள கண்மணியே.
அப்பனே நடந்து வாடா பாலா அழகுள்ள கண்மணியே.
எங்க அப்பனே நடந்து வாடா பால அழகுள்ள கண்மணியே.
பூவியால வந்த பாலயந்தன் திரு கண்மணியே.
அங்க இப்பூவியால வந்த பாலா என்ன திரு கண்மணியே.
அங்க கனியேறு சூவையும் பல காதல் கலந்து செய்ய.
அங்க கனியாறு சுவையும் பாத கால கலந்த செய்யும்.
அங்க அரும்பொருள பணியும் பல அழகுள்ள பணியே.
அங்க அரும்பொருள பணியும் பால அழகுள்ள நற்பணியும்.
அங்க குரு வசிகர எண்ணி பல குணநிதியாக மண்ணில்.
அங்க குருவதித்தார எண்ணி பால குணநிதியாக மண்ணு.
போ அங்க போ, அவ நிக்கிறான்ல அவள்கிட்ட போ, அவ காட்டுற மாதிரி.
அங்க பஞ்சனையில் வெகுதடா பல பதறுவழகு வெகாய்.
அங்க பஞ்சனையில விருதோடா பால பதறு வயது.
நீ பகுடி பண்ணவும் பண்ணும் பல பட்டினியை கிட்டுதடா.
நீ பால் குடித்தனாவும் பல்லம் பால பட்டினிய கிட்டுதடா.
போட்டோதான் லைட்டா வேலையை விட்டுட்டாங்க.
அங்க சொத்தி சொத்தி என்று சொல்லி பல வருவாய கேடியே.
அங்க சொத்தி சொத்தி என்று சொல்லி பால வருவாயடி கேடியே.
அந்த சொத்தி சொத்தி என்ற போதே பால சொன்ன போதே நான் தருவேன்.
அங்க சொத்தி சொத்தி என்ற பால சொன்ன போதே நான் தருவேன்.
நீ பாத்தி பாத்தி என்று சொல்லி பால பாதரு வழங்குகிறாய்.
அங்க பாத்தி பாத்தி என்று சொல்லி பால பதறு வயதுகாய்.
அந்த பாத்தி பாத்தி என்ற போதே பால பார்த்த போதே நான் தருவேன்.
அங்க பாத்தி பாத்தி என்ற போதே பால பார்த்த போதே நான் தருவேன்.
அந்த கஞ்சமான பாலம் ரெண்டும் பால கண்ணரென்று எண்ணீராமல்.
அந்த கஞ்சமான பாலம் ரெண்டும் பால கல்லர் என்று எண்ணிடாமல்.
நீ பால் பழம் தின்றவையார் பால பசி என்று கேட்டாயடா.
நீ பால் பழம் தின்றவாயால் பால பசு என்று கேட்டாயோடா.
அந்த கண்டு தின்றவையார் பால கவி என்று கேட்டாயடா.
அந்த கற்கண்டு தின்றவாயால் பால களி என்று கேட்டாயோடா.
அவ என்ன செய்யும் என்ன இதற்கு எதுவும் வழி இல்லையடா.
அட என்ன செய்வன் என் மகனே, இதற்கு எதுவும் வழி இல்லையோடா.
அழகுள்ள கண்ணாடியோ.
அப்பனே நடந்து வாடா பால அழகுள்ள கண்மாணியே.
ஆஃப் பண்ணுமா?
ம் தெரில.
ஆஃப் பண்ணுமா? எப்படி ஆஃப் பண்றதுன்னு எனக்கு தெரியல.
நீ இப்படி மட்டும் தான்டா காமிக்கணும். ஓகேயா? ம் இப்படி எடுக்காத, இப்படி மட்டும் தான் காமிக்கணும்.
ஏய், எங்க வாங்க, வீடியோ ஓடிட்டு இருக்கு. வீடியோ ஓடிட்டு இருக்கு. ஏய், எனக்கு தான் வீடியோ ஓடிட்டு இருக்கு.
குறுக்கால வர அது இந்திர இந்திர குறுக்கால வராதா?
ஏய், ஏன்டா ஐயோ, வீடியோ ஆன் பண்ணிட்டியா?
ம்
ஆன் பண்ணிட்டேனா நானா? நீ தான் ஆன் பண்ணி தான் இருக்க. ஏய், நானு ஆஃப் பண்ணிட்டேன். ஏய், நீ நவுரு. இல்ல இல்ல, அவங்க என்ன ஆன் பண்ணிட்டு புத்தி அடிப்பாங்க. அப்படியே எல்லாம் இங்கதான் போன் சுட்டா நான் லைவ் எடுக்கிறேன்.
ஆமாயா.
அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாளே மாரியம்மா தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா தாயே முன்னே வாரும் அம்மா.
திருச்சி ஜில்லா சமயபுர சாமி அம்மா இப்ப சென்னதொரு பாலையூர் கிராமம் அம்மா.
அம்மா திருச்சி ஜில்லா சமயபுரம் சாமி அம்மா இப்ப சென்றதொரு கிராமம் அம்மா.
அம்மா உள்ளூர் மாரியம்மா எங்கள் குலதெய்வம் அம்மா.
உள்ளூர் மாரியம்மா எங்கள் குல தெய்வம் அம்மா.
வேப்ப மரத்தடியில் வீற்றிருக்கும் மாரியம்மா.
வேப்ப மரத்தடியில் வீற்றிருக்கும் மாரியம்மா.
பாடுகின்ற பிள்ளைகளுக்கு பழுது ஒன்று வராமல்
பாடுகின்ற பிள்ளைகளுக்கு பழுதொன்றும் வராமல்
கூடின பிள்ளை
கூடின பிள்ளைகளுக்கு குறை ஒன்றும் வராமல்
பதனை முகத்தில் வந்து பலர்களை காக்க
பஜனை முகத்தில் வந்து பாடல்களை கட்ட வேண்டும்.
இருபது பிள்ளைகள் கூடி முருகனையும்
கூடி முருகனையும் நாடி வர
முருகனையும் நாடி வரும் ஐயப்பனை தேடி வரும்
முருகனையும் நாடி வரும் ஐயப்பனை தேடி வரும்
ஐயப்பனை தேடி வரும் அருளும் அம்மா.
ஐயப்பனை தேடி வரும் அருள் தர வேண்டும் அம்மா.
சமயபுரத்தார மாரியம்மா தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாலே மாரியம்மா தாயே சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
நல்ல மல்லிகை திறந்தொடுத்து மாலையிட்டோம் அரிசி மாவிளக்கை ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம்.
நல்ல மல்லிகை திறந்தொடுத்து மாலையிட்ட அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம்.
அம்மா துள்ளிய அம்மா தாயே தூயவரே என் தாயே மாரியம்மா.
அம்மா துள்ளிய எங்கள் முன்னே வாரும் அம்மா தாயே தூயவளே என் தாயே மாரியம்மா.
அந்த பட்டு பீதாம்பரத்தில் தாவணியோ உனக்கு பாவாடை சேலைகள் கொண்டு வந்தோம்.
அந்த பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவாடை சேலைகளும் கொண்டு வந்தோம்.
அம்மா எட்டு திசைகளையும் ஆள்பவளோ தாயே ஈஸ்வரியே என் தாயே வாரும் அம்மா.
அம்மா எட்டு தாயே ஈஸ்வரியே என் தாயே மாரியம்மா.
நாங்க கட்டி கதறுகிறோம் கேட்க தாயே கல்யாணம் மனமும் கரையலையோ.
நாங்க கட்டி கதறுகின்றோம் கேட்கலையோ தாயே கல்லாத உன் மனமும் கரையலையோ.
அம்மா கட்டி கதறுகிறோம் கேட்கலையோ தாயே கல்யாணம் மனமும் கரையலையோ.
நாங்க கட்டி கதறுகின்றோம் கேட்கலையோ தாயே கல்லாத உன் மனமும் கரையலையோ.
இங்க பாரு, இந்த அக்கா தெரியுறாங்களா?
அம்மா காலி கலந்த ஒளி கால துளைக்கிறம்மா.
அங்க எவன் நிக்கிறான் முருகாளி.
காலி கலந்து ஒளி கால துளைக்கிறம்மா.
காலி கலந்த தான துளக்கிதம்மா
மாடி பரண்டு ஒரு தார துளைக்குதம்மா.
தவணியும் தானாக
பவானி பவானியும் தானாக
தவணியும் தானாக
லைவா ஸ்ரீநாத்
பவானி பவானியும் தானாக
ஒரே இடத்துல நின்னுட்டு இருக்காங்க.
உங்களுக்கு கொண்டு வந்தோமா.
அம்மா சமயபுரத்தாயே மாரியம்மா, தாய தங்கையே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
ஏய், அங்கதான் காட்டி எடுக்க.
நம்ம சமய தார மாரியம்மா, தாய தந்தடிய எங்கள் முன்னே வாரும் அம்மா.
அம்மா சமயபுரத்தாயே மாரியம்மா, தாய தங்கையே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
ஏ அவங்களை கூட்டிட்டு வாடா. அவங்க அங்க நிக்கிறாங்கன்னா சேலை கட்டிக்கிட்டு அவங்களை கூட்டிட்டு வா போ.
ஆ ஏன்
ஆ வந்துருச்சா? வந்துருச்சு, நீ கூட்டிட்டு வா.
என்னதுடா?
இல்லடா இது கட் இப்படியே இப்படி தாமிச்சாவே இப்படி ஆயிடுது.
எப்படி?
இந்த இது.
அப்படியே இப்படி இங்க டச் பண்ண அப்ப.
என்னடா வந்துட்டேன்.
அம்மாடி.
டைமர் ஆஃப் பண்ணிட்டியா?
ம்
இவனு டைமரே இல்ல. இருக்கு, ஓடிட்டு தான் இருக்கு, ஓடிட்டு தான் இருக்கு. இன்னும் ஆஃப் பண்ணிட்டேன். வேற இடத்துக்கு வேற இடத்துக்கு வந்துட்டேன். நானும் ஆஃப் பண்ணிட்டேன். இதே மாதிரிதான் எங்க அக்கா, எங்க அம்மா தான் ஆஃப் பண்ணி விட்டு. நாங்க போனோம்னா லாக் லாக் ஆயிடுச்சுங்க. அப்புறம் அம்மா எடுத்து கொடுத்து. ஆ மோனிசா, ஏ மோனிசா, ஓ அம்மா வேற போன அடிக்க மாட்டாங்க, மாட்டாங்க. போன எங்க உட்காந்துக்கிட்டு
அஜய்
லைட்டே இருக்குடா. லைவ் போயிட்டு இருக்காங்க. எங்க
ஏய் நோறா, ஏய் நோறா, அவங்க திட்டுவாங்கடா. ஏய்
அவங்க எப்படி ஆஃப் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தாங்களா?
ம்
எப்படி ஆஃப் பண்ணணும்
நீ புள்ள சொன்னல,
அதெல்லாம் சொல்ல கடை சொல்லாங்க.
அவங்கள போய் கூட்டிட்டு வா போ. அங்க ஒரு அங்க ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அவங்கள போய் கூட்டிட்டு வா.
எங்க இவங்க
ஆ கூட்டிட்டு வாங்க. மிர்னாலினி மிர்னாலினி நோரு
வராங்க.
ஷேர் வர்றா. இந்த ஆஃப் பண்றது எப்படின்னு தெரியல.
எல்லாரும் நவுருங்க.
என்னடி கண்ணு?
நவுறாம
ஆஃப்லாம் இல்லை, ஓடிட்டு தான் இருக்கேன்.
நவுருன்னு
ஆ சரி, நான் வேற ஒருத்தவங்களோட சார் வீடியோ எடுக்கிறாங்க.
அவங்கள்ட்ட போட்டோ வச்சாங்களா? அதெல்லாம் பயங்கரமா இருக்கும்.
லைவ் சார்
ஆ லைவ் போட்டுருக்கேன் யூடியூப்ல லைவ்.
எங்கே நான் கண்டிடுவேன் மாதாவின் மைந்தனுடன்
எல்லா இடத்தையும் காட்டுறா.
எங்கே நான் கண்டு வருவேன் மாதாவின் மைந்தனை எடுத்து முத்தங்களாடுவேன்.
அவங்க இவங்கள மட்டும் தான் எடுக்க சொன்னாங்க. ஏய் ஏ அடிச்சு போடுவாங்க. ஏ கை ஏ அஜய் கையை குடுறா. ஏ அஜய் அவங்க அடிச்சு சொல்லுவோம்டா.
எங்கே நான் கண்டு தேடி பங்கப்படுவேன்.
ஏ நீ போன் உடஞ்சி போச்சுன்னா போடா.
அங்க உருகுதையா ஆதங்கம் கண்ணில் தேடி
காடோ மேடோ அரிதனை புரட்டுது
காடோ மேடோ அரிதனை புரட்டுது
கடுவா எறும்புகள் வேகத்தை மயக்கிறது
கடுவாய் எறும்புகள் வேகத்தை வைக்கிறது
பள்ளம பாதத்தை உழுகிறது
மேடோ பள்ளம பாதத்தை உழுக்குது
விதவிதமாகவே முழுகளும்
இந்தாடா டேய் அடிச்சு விடுவோம்டா.
விதவிதமாக முள்களும் தைக்கிறது.
காலோ அயிலோ அரசோ புரசோ
ஆரோ அயிலோ அரசோ புரசோ
அத்தி மாவோ நெல்லி பன்னீர்
அத்தை மாவோ நெல்லி தண்ணீர்
பாலோ பயிரோ பன்னீர் கங்கை
மாவோ பயிலோ பன்னீர் கங்கை.
அந்த மகாணி பெற்றெடுத்த பாலரை நானும் இப்போ எங்க நான் தந்து தருவேன் மாதாவி துணை எடுத்து முட்டங்களாடுவேன்
எங்கே கண்டு மாதாவை பெற்றெடுத்த மைந்தனை எடுத்து முத்தங்களாடுவோம்.
எங்க நான் தந்து தருவேன் மாதாவின் துணை எடுத்து முட்டங்களாடுவேன்.
எங்கே கண்டு மாதாவை எடுத்து முத்தங்களாடுவோம்.
ஐயா காலத்தில் நான் அலைந்து கலங்குறேன் உன்னை
ரூபிகா ரூபிகா
கனகத்தில் நடவைத்து கலந்துர உன்னை தேடி
என்ன சிங்க வதகரி பன்றை மொழி
ஆண்மலை எங்கள் சிங்கம் மதகரி பந்தி புலி
மனசன்ற மீறி தாயாரையா
வணக்கங்கள் மீதினில் பாய வருகிறையா
உள்ளானடிக்கரடி பல்லாயிரம்
இதையா உள்ளாண்டடி பல்ல இருக்கிறையா
உள்ளானடுங்கிறத உன்னையும் பார்த்துதையா
உள்ளம் நடுங்கிறவ உன்னையும் பத்துரையா
உன்னையும் பார்த்துதையா என்னையும் பார்த்துதையா
உன்னையும் பத்துரையா என்னையும் பத்துரையா
காடோ உனக்கு மனை வீரோனில சுரந்த
காணா உனக்கு மனை வீரோனி எங்குறங்க
அந்த கல்வாரி நாயகனை காண வேணும் நானும் இப்போ எங்க நான் கண்டு தேடுவேன் மாதாவின் மைந்தனுனை எடுத்து முத்தங்களாடுவேன்.
எங்கே நான் கண்டு மாதாவின் மைந்தனை எடுத்து முத்தங்களாடுவேன்.
ஐயா எங்க நான் கண்டு தேடுவேன் மாதாவின் மைந்தனுனை எடுத்து முத்தங்களாடுவேன்.
எங்கே நான் கண்டு மாதாவின் மைந்தனை எடுத்து முத்தங்களாடுவேன்.
ஏய் இப்படி வைடா. நூறு நூறுல. ஏய் யாருடா இது? அங்க டீச்சர் தான்.
அவங்க ஒருத்தவங்க இப்ப சிரிச்சாங்கன்னா
இது அம்மாவோடது. இது நம்ம அம்மாவோட. இந்த புள்ள புடிச்சிட்டு டைமர் ஆஃப் பண்ணு.
ஏ பாப்பா நூறு பாப்பா அடிங்க இங்க வந்துட்டு.
டைமர் ஆன் பண்ண நீங்க.
நூறு எங்க நூறுக்கா ஏக்கா நூறு காணோம்.
என் கையெல்லாம் விட்டு அடிச்சு போடும்டா.
நான் எங்க கையை கேட்பேன் ஒழுங்கா.
வேத நதிக்கரையில் வித்திருக்கும் வேத மாரியம்மா,
அங்க வேத நதிக்கரையில் இருக்கும் வேத மாரியம்மா,
ஏதோ வருது.
அங்க உன் பாதம் சரணடைந்தோம், கொஞ்சம் இங்கே ஓடி வாரும் அம்மா.
நாங்க உன் பாதம் சரணடைந்தோம், கொஞ்சம் இங்கே ஓடி வாரும் அம்மா.
கரையில் விட்டிருக்கும் மாரியம்மா,
சார்ஜ் இல்லாம இருக்கு.
வேத நதிக்கரையில் இருக்கும் மாரியம்மா,
உன் பாதம் சரணடைந்தோம், கொஞ்சம் ஓடி வாரும் அம்மா.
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 கொண்ட படியில பிறந்திட்ட வைக்குமே,
தொண்ட பாடியில பிறந்திட்ட கும்மி மகளே வந்து
கடுக்கந்தரருமே வேத நதிக்கரையில் இருக்கும் மாரியம்மா,
ஆப்பாற வரைக்கும் இப்படி.
நதிக்கரையில் இருக்கும் வேத மாரியம்மா,
பாதம் சரணடைந்தோம், கொஞ்சம் இங்கே ஓடி வாரும் அம்மா.
பாதம் சரணடைந்தோம், கொஞ்சம் இங்கே ஓடி வாரும் அம்மா.
நதிக்கரையில் இருக்கும் மாரியம்மா,
நதிக்கரையில் இருக்கும் மாரியம்மா,
உன் பாதம் சரணடைந்தோம், கொஞ்சம் ஓடி வாரும் அம்மா.
பாதம் சரணடைந்தோம், கொஞ்சம் ஓடி வாரும் அம்மா.
அந்த பையிலும் வளர்ந்திட்ட வைக்குமே,
அந்த கையில வளர்ந்துட்ட கும்மி
வேதமாரியம்மன் என்று பெயர் சொல்லுமே,
வேத மாரியம்மன் என்று பெயர் பெற்றவள் கும்மி,
வேதமாரியம்மன் என்று பெயர் பெற்ற வைக்குமே,
வேத மாரியம்மன் என்று பெயர் பெற்றவள் கும்மி,
நல்ல மர்க்கம் கத்திருந்த வைக்குமே,
நல்ல பெருமாள் ஆசிரிய கற்றுதந்த கும்மி,
நல்ல மர்க்கம் ஆசிரியர் கத்திருந்த வைக்குமே,
பால்கார ஆசிரிய கற்றுதந்த கும்மி,
கல்வியோடு எந்த கலையையும் சேர்க்க
கல்வியோடு இந்த கலையையும் சேர்க்க
கலைமகளே வந்து புரிவாயே.
கலைமகளே வந்து அருள் புரிவாயே.
வேத நதிக்கரையில் விட்டிருக்கும் வேத மாரியம்மா,
அந்த வேத நதிக்கரையில் இருக்கும் வேத மாரியம்மா,
அங்க உன்பாதம் சரணடைந்தால் கொஞ்சம் இங்கே ஓடி வாரும் அம்மா.
நாங்க உன் பாதம் சரணடைந்தோம், கொஞ்சம் இங்கே ஓடி வாரும் அம்மா.
டைமர் ஆஃப் பண்ணு. டைமர் ஆஃப், டைமர் ஆஃப். அது அமுத்து. வாங்கடா நரேந்திர.
சரி, அப்படியே காமி.
என்னவா? சார்ஜ் ரெண்டு பாயிண்ட் தான் இருக்கு.
அடச்சே,
முடிய போகுது.
பதிமூணு பேர் இருக்காங்க. சார்ஜ் ஆஃப் ஆச்சு. பதினஞ்சு பேர். Okay friends, live close.